காவியம் பாடவா காதலே.
நம்ம இந்த வீட்டுல இருந்து என்னத்துக்குன்னே தெரியல, ஒருத்தரும் என் பேச்ச மதிக்க மாட்டேங்காவ. வந்த மருமகளோட இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா நான் பெத்ததே அப்படிதான் இருக்கு. பெத்த தாய் எதுக்கு சொல்றா ஏன் சொல்றான்னு கூட புரிய மாட்டேங்கி. இப்ப இந்த வேலைக்காரி அவசியமா? இந்த வீட்டுல நான் ஒத்தையில இருக்கும்போது கூட அவ்வளவு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஒண்ணுக்கு ரெண்டு மருமக வந்தாச்சு. வீட்டுல வேலையை பார்க்க மாட்டேன், பெட்டில படுத்து கிடப்பேன்னா என்ன அர்த்தம்? சோறு எப்படி நமக்கு வர நேரத்துக்கு? நாம சொல்லியதெல்லாம் இவங்களுக்கு புரியல. என்னதான் கத்துனாலும் இவிய காதுல ஒண்ணும் விழ போறது கிடையாது. கிழவிக்கு வேற வேலையில அப்படியே கத்திக்கிட்டே கிடக்கட்டும்னு நினைப்பாங்க போல.
அகிலாண்டம், அகிலாண்டம், அகிலாண்டம்,
வாங்க ஆனந்தப்பா.
சாப்பாடு எடுத்து போய் கை காலை கழுவிட்டு வாரு.
ஏன் அதுக்கு ஆள் வைக்கலையா? உங்க மகனோட போய் சொல்லுங்க, அதுக்கு ஆள் வைப்பானுவே. எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குறீங்க?
என்னாச்சு அகிலாண்டம்? தினமும் நான் வாங்கிட்டு தானே வந்து கேட்பேன்.
இனி எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க. இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் ஆள் வைக்க வராவ. அது அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கும், அதுகிட்ட போய் கேளுங்க. இந்த வீட்டுல இருக்கிறத விட நிறைய போயிரலாமான்னு இருக்கு வர வர.
என்ன பிரச்சனை அகிலாண்டம்? மறுபடியும் வீட்டுல சண்டையா?
ஆனந்தப்பா, நான் தெரியாம தான் கேட்டேன். ரெண்டு மருமக வர்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல மொத்த வேலையும் நான் தானே பம்பரமா சுத்தி சுத்தி பார்த்தேன்.
ஆமா, அதுக்கு என்ன?
இப்போ ஒண்ணுக்கு ரெண்டு மருமக வந்தாச்சு. இத்தனைக்கும் பால் கறந்து விக்கிற வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஆனா உங்க ரெண்டு மருமகளாலையும் வீட்டுல மீதி வேலையை செய்ய முடியலையா.
ஏன் என்னாச்சு?
பெரியவன் பொண்டாட்டி மாசமாயிட்டால, அதனால டாக்டரு பெட்டிலேயே படுத்துக்கிட வெளியே எழுந்து நடந்துடாதேன்ட்டாங்களாம்.
அப்படியா? எதுக்கு அப்படி சொன்னாரு?
அது என்னமோ தெரியல, அவிய போற டாக்டர் ரொம்ப அதிசயம் தான் காட்டியாவே. ஜோசியக்காரர்கிட்ட போனாவளா இல்ல டாக்டர்கிட்ட போனாவளான்னு தெரியல ஆனந்தப்பா. பெட்டை விட்டு எழுந்துடக்கூடாதா, வீட்டுல வேலை பாத்திரக்கூடாதா, ஆடி அசைஞ்சிடக்கூடாதா, வேகமா எழுந்துடக்கூடாதா, பதறிடக்கூடாதா, பதட்டமாயிடக்கூடாதா, ஜூஸ் போட்டு போட்டு அவன் வாயில கொண்டு போய் ஊத்திக்கிட்டே இருக்கணுமா.
இது என்ன அநியாயமா இருக்கு? நீயே ரெண்டு பிள்ளைய பெத்தெடுத்தி எப்படியா இருந்தா வீட்டுல எல்லா வேலையும் நீ தானே செஞ்சிட்டு இருப்பா.
உங்களுக்கு தெரியுது, நம்ம மௌனலுக்கு தெரியலல்ல. அவனுமே டாக்டர் சொல்லிட்டாவே, என் பொண்டாட்டி சொல்லிட்டாவேன்னு அப்படியே ஆடியானுவே. பெத்த தாய் பட்ட கஷ்டம் அவனுக்கு எங்க தெரியுது?
சரி, இப்ப என்ன பிரச்சனை அகிலாண்டம்?
அவளுக்கு அந்த மாதிரி பெட்டை விட்டு இறங்க முடியாத மாதிரி ஒரு வியாதி வந்துட்டா.
எதுக்கு இப்படி பேசிய? மருமக புள்ள உண்டாயிருக்கா?
அதான் அதுதான் இப்ப வியாதி ஆயிட்டது. பிள்ளைய பத்தி எடுத்தாலும் அது இப்படிதான் இருக்கும். சின்னவன் பொண்டாட்டி பிள்ளைய பத்தி எடுத்துட்டு வந்துட்டாளா, 4 மாசம் ஆயிட்டா ஆனந்தப்பா, 4 மாசம் முழுசா முடிஞ்சாச்சு.
என்ன வீட்டுல வேலை செய்யறதுக்கு அவளால முடியல. சமையல் வேலை மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி பார்த்தா அதுக்கு வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கொடுக்கறது நான் தான். இதுலயே பாத்துக்கிடுங்க உங்க மருமக என்ன வீட்டுல வேலை செய்யான்னு.
அப்ப மத்த வேலையெல்லாம்?
மத்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு வீட்டுல ஆள் வச்சாச்சு. உங்க மூத்த மகன் இருக்கானே மாணிக்கம், வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வச்சுட்டான்.
வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆளா? இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஆள் வச்சது இல்லையா?
ஆமா ஆனந்தப்பா, நான் சொல்லியாச்சு, கேட்கணும்ல. கேட்க மாட்டேன்னா நான் என்னத்த செய்ய? இவ்வளவு சொகுசா உட்கார்ந்து திங்கணும், உடம்பு வலிச்சிடக்கூடாது, அதுக்காக வேலைக்காரி வச்சாச்சு. பெத்த தாய் நானு உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சிருக்கேன் இந்த வீட்டுல. அப்பெல்லாம் ஒரு வேலைக்காரி வைக்கல. ரெண்டு மருமக வந்த வரதான் இந்த வீட்டுல வேலைக்காரி வச்சிருக்கு. இதுலயே பாத்துக்கிடுங்க இந்த குடும்பம் எப்படி நடக்குன்னு.
ஷோ, இந்த கதையெல்லாம் கேட்டா எனக்கு தலைதான் வலிக்குது. சாப்பாடு எடுத்து வைக்கலாண்டோ.
ஆனந்தப்பா, உங்க மகன்கிட்ட இதை பத்தி கேளுங்க. வேலைக்காரியெல்லாம் வைக்க வேண்டாம்னு சொல்லுங்க ஆனந்தப்பா.
என்னால இப்ப யார்கிட்டயும் எதுவும் சொல்ல முடியாது. சாப்பாடு எடுத்து வைப்பீன்னா வை, இல்லைன்னா நான் சாப்பிடாம படுக்கேன்.
உடனே கோச்சுக்கிடுவீங்க. எல்லாருக்கும் நான் தான் ரொம்ப இளக்காரமா போயிட்டேன். சாப்பிடாம ஒண்ணு படுக்காண்டா, சாப்பாடு எடுத்து வைக்க வந்து சாப்பிடுங்க வாங்க.
சரி, எடுத்து வை. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கிடுவோம்.
நாம பேச்சு இந்த வீட்டுல ஒண்ணும் ஏடுபடாது. என்னங்க என்னங்க என்னங்க?
நீயா? நீ எதுக்கு இங்க வந்தா?
ஏங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்புதாங்க. தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருங்க. பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதாங்க இதெல்லாம் பண்ணிட்டேன்.
பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு பண்ணியா? நாசமா போகணும்னு நினைச்சு நீ பண்ணிருக்கா. அதனாலதான் இப்படி நடந்திருக்கு. மனுஷியா நீ எல்லாம்? உன்னை போகவே எரிச்சலா இருக்கு. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு செல்லம்மா. உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதாங்க அப்படி பண்ணினேன். ஆனா அது எல்லாம் தப்பு தப்பா போயிட்டு. என்ன மன்னிச்சிருங்க.
போய மூடு. என் வீட்டை விட்டு முதல்ல வெளியே போ. நீ இந்த வீட்லயே இருக்க கூடாது.
அம்மா அம்மா, நீங்க எல்லாமே எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எங்கேயே இருமா.
அனுஷ்கம்மா, அவ நம்மளுக்கு வேண்டாமா, அவளை விடு.
அம்மா இங்கேயே இருக்கட்டும்பா. பாவப்பா அம்மா, நான் விட மாட்டேன்.
அப்பா சொல்றது கேளுமா. அவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவே கூடாது. நம்ம சேர்த்தோம்னா மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தப்பு செஞ்சாலும் சேர்த்துக்கிடுவாங்கன்னு நினைப்பா. வெளியே தள்ளி கதவை சாத்தணுமா இவளெல்லாம்? விடு அவளை.
இல்ல, எனக்கு அம்மா வேணும்பா. அம்மா நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அனுஷ்காப்பா, பாட்டியெல்லாம் பிள்ளை எவ்வளவு வருத்தப்படியாது நான் இல்லாம. ஏங்க நீ போன்னு விரட்டுறிய?
நீ செஞ்சதெல்லாம் உனக்கே மறந்து போச்சு.
அப்பா, அம்மா என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான்ப்பா அதெல்லாம் செஞ்சாங்க. தயவு செஞ்சு அம்மாவை மன்னிச்சிருங்க. இனி எந்த தப்பும் அம்மா செய்ய மாட்டாங்கப்பா. அவங்க இங்கேயே இருக்கட்டும்.
அனுஷ்கா
ப்ளீஸ் பா, அவன் தான் என்னைய துரத்தி விட்டுட்டான். நீங்களும் அம்மாவை துரத்தி விடாதீங்கப்பா. எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு அம்மாக்கும் அப்படிதானே இருக்கும்.
இவ இங்க இருந்தா நம்ம ரெண்டு பேர்த்தையுமே நிம்மதியா கூட மாட்டாமா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ம 3 பேர் தானே இந்த வீட்டுல இருந்தோம். எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருந்தோம்ப்பா. ஆமாங்க, எப்ப எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்பத்துல இருந்துதான் நிம்மதியே இல்ல. எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிரச்சனை, அவனால ஒரே அழுக. எல்லாத்துக்கும் அவன் தான்ப்பா காரணம். அம்மாவை ஏன்பா திட்டுறீங்க?
இவ செஞ்ச தப்புனால தானமா மாப்பிள்ளை அப்படியே துரத்தி விட்டுட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே. வேற ஒரு பொண்ணை கடத்துறதுக்கு பதிலா உன்னைய கடத்திட்டு போயிருக்கானு இவ சொன்ன ஆட்கள். அது மட்டுமா பண்ணா, உன்னை காணோன்னு மாப்பிள்ளை பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. அவங்க மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிட்டு போய் அடிச்சிருக்காவ. இவ்வளவு பண்ணா அவங்களுக்கு கோவம் வராதாமா? அதனாலதான் உன்னை துரத்தி விட்டுட்டாவ. எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான்.
எப்பா, நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அம்மா அப்படி தப்பு பண்ணிட்டாங்க. மன்னிச்சிருங்கப்பா. அம்மா நம்ம கூடயே இருக்கட்டுமே.
உனக்கு என்ன உங்க அம்மைய பத்தி தெரியலமா? உன் வாழ்க்கை எப்பெல்லாம் நல்லா இருக்குதோ அப்பெல்லாம் உங்க அம்மா வந்து கெடுத்துட்டு இருக்கா. அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்க.
இல்ல, நான் ஒண்ணும் அங்க சந்தோஷமாவே இல்ல. அவனும் ஒழுங்கா பேச மாட்டான், அத்தையும் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாவ. எல்லாரும் அங்க ஒரு மாதிரிதான் நடத்துவாவ என்னைய. அங்க இருக்கிறதுக்கு நான் இங்கேயாவது நிம்மதியா இருந்துட்டு போற வீடுங்க. அனுஷ்காமா அப்படிலாம் சொல்லாதம்மா, அம்மா இருக்கேன்டா, உன்னை நல்லபடியா அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ வைப்பேன்.
எப்படி வாழ வைப்பா, எப்படி வாழ வைப்பான்னு கேக்கேன். நல்லா வாழ்ந்துட்டு இருந்த பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து இங்க கூட்டிட்டு வந்து வச்சுட்டு வாழ வைப்பாளாம்.
ஏங்க, நம்ம பிள்ளை வாழ்க்கைய நம்ம தானங்க சரி பண்ணணும். தப்பு நடந்துருச்சு, என் மேலதான் மத்த தப்பு நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதை நம்ம தானங்க சரி பண்ணணும்.
எப்படி சரி பண்ணுவா?
நீங்களும் நானும் தாங்க மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசணும். மாப்பிள்ளை சம்மந்தி கிட்டையும் சொல்லி புரிய வைப்போம். எவ்வளவு நாள் தான் இப்படி பிரிஞ்சே இருப்பாவ, ஒன்னா சேர்ந்து வாழ வைங்கன்னு சொல்லுவாங்க. வாழ வேண்டிய பிள்ளைகளை பிரிச்சு வைக்கிறது நியாயமா? அவிட்ட போய் கேப்போங்க, வாங்குங்க போவோம்.
நான் போய் தனியா கேட்டா கூட கொஞ்சமாவது மரியாதை கிடைக்குவாங்க. ஆனா உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போய் நாங்க கேட்டேன்னு வச்சுக்க, இருக்க மரியாதையும் எனக்கு போயிரும். நாயை விட கேவலமா அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க.
ஏங்க அனுஷ்காப்பா, இது நம்ம பிள்ளையோட வாழ்க்கைங்க. அவ வாழ்க்கைக்காக நம்ம தானங்க போய் பேசணும்.
பேசுற மாதிரி தப்பா நீ செஞ்சு வச்சிருக்கா. பிள்ளைய கடத்திட்டு மாப்பிள்ளைய போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிக்க வச்சிருக்கா. அது என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? வேணுமே பிள்ளைய கடத்தி வச்சுட்டு வேணுமே அவரை கூட்டிட்டு போய் அடிச்சிருக்கான்னு நினைக்காத. அதனாலதான் நம்ம பிள்ளைய ஏத்துக்கிடாம இருக்காவ.
இல்லைங்க, நான் அந்த பிள்ளைய தாங்க கடத்த சொன்னேன். மாறி நம்ம பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாவ.
வாய மூடு. எந்த பிள்ளைனாலும் ஒரே மாதிரி நானே. எதுக்கு நீ அந்த பிள்ளைய கடத்த சொன்னா?
எனக்கு தான்ப்பா. அவன் அவ கூட பழகுறான்னு நான் தான் சொன்னேன். அதனாலதான் அம்மா அப்படி செஞ்சாங்க.
பழகுனா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ? கொடத்தை அவளாம். உனக்கு அது தெரியுமா?
கடத்துனதெல்லாம் தெரியாதுப்பா. என்கிட்ட அம்மா பிறகுதான் சொன்னாங்க.
அனுஷ்காமா, நான் இப்ப கூட சொல்றேன், உங்க அம்மா நம்ம கூட இருந்தா நம்ம வாழ்க்கை இன்னும் மோசமா தான் போயிட்டு இருக்கோம். இவ இந்த வீட்டுல இல்லாம இருந்தா நம்ம அட்லீஸ்ட் நிம்மதியாவது இருக்கலாம்.
வேண்டாம்ப்பா, அம்மா நம்ம கூடயே இருக்கட்டும். நம்ம மூணு பேரும் பழைய மாதிரி இந்த வீட்டுல இருப்போம். எனக்கு அந்த வீட்டுக்கு கூட போக வேண்டாம். இந்த வீட்டுல நம்ம மூணு பேரும் நிம்மதியா இருந்தாலே போதும்.
இவ இருக்க இடத்துல நிம்மதி வந்துருமோ? இல்ல நம்மளையும் நிம்மதியா இருக்க விட்டுருவாளா?
ப்ளீஸ் பா, எனக்காக அம்மா நம்ம கூடயே இருக்கட்டும்பா. அம்மா உள்ள போ.
அனுஷ்காமா, உன் வாழ்க்கை இப்படி இருக்கும்போது நாங்க எப்படிமா நிம்மதியா இருப்போம்? அந்த கவலையோட தான் நான் இங்க இருந்து கிளம்பி ஓடி வந்தேன். வாரியாமா, மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசி பாப்போம்.
வேண்டாம்மா, அவனே வந்தா வரட்டும், இல்லைன்னா விடுங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, தப்பு நம்ம மேலதானே. நான் அவிய கையில கால்ல விழுந்தாது உன்னை அங்க வாழ வைக்காம விட மாட்டேன். அனுஷ்காப்பா, என் கூட கொஞ்சம் வாங்க அனுஷ்காப்பா. மாப்பிள்ளைக்கு சம்மந்திக்கிட்டே மன்னிப்பு கேட்டு பிள்ளைங்க எப்படியாவது வாழ வைப்போம்.
உன் கூட நான் வந்தா எனக்கு மரியாதை இருக்காது. அவிய கேவலமா தான் பாப்பாவ. நான் வரல.
ஏங்க, பிள்ளையோட வாழ்க்கைங்க.
பிள்ளையோட வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். எப்ப பேசணுமோ அப்ப நான் மாப்பிள்ளைகிட்ட போய் பேசிக்கிறேன். இப்ப அவர் கோவமா இருப்பாரு. அவருக்கு கொஞ்சம் கோபம் குறையட்டும், அதுக்கு பிறகு நான் போய் பேசிக்கிறேன்.
ஏங்க, இப்படியே விட்டா பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போயிருங்க. கோவத்துல இருந்தா என்ன, நான் மன்னிப்பு கேட்கங்க, என் கூட வாங்கலாம்.
ஆமா, நீ மன்னிப்பு கேட்ட உடனே அவ மன்னிச்சுட்டா வேற வேலை பாப்பாவ. மன்னிக்கிற மாதிரியான தப்பு தானே நீயும் செஞ்சிருக்கா? போய் கேளு, அப்ப என்ன நடக்குன்னு தெரியும்.
அனுஷ்காப்பா வாங்க. அனுஷ்காப்பா.
உன் கூட நான் எங்கேயும் வரல.
ஏங்க அனுஷ்காப்பா. அனுஷ்காமா, எதுக்கு மறுபடியும் அழுதுட்டே இருக்கா? அழாத.
ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இது வரைக்கும் ஒரு போன் கூட பண்ணவே இல்லை. அவன் தானம்மா நான் வேணும் வேணும்னு சுத்தி சுத்தி வந்து என்னை லவ் பண்ணான். இப்போ எப்படி இருக்கான் பாத்தியா?
அழாதம்மா, நம்ம செஞ்சது தப்பு தானே. அதனாலதான் மாப்பிள்ளை சம்மந்தியும் கோவத்துல இருக்காவ. நான் போய் பேசி பாக்கேம்மா, கண்டிப்பா உன்னைய வந்து கூட்டிட்டு போவாவ.
வேண்டாம்மா, எங்கேயும் போக வேண்டாம், வீட்லயே இரு.
அனுஷ்காமா, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த வீட்டுல போய் நீ நல்லபடியா வாழணும். நான் போய் அவங்க வீட்டுல பேசிட்டு வரேன்.
வேண்டாம்மா.
சும்மா இரு அனுஷ்கா, அம்மா போயிட்டு வரேன். அங்க போயிட்டு நேரா இங்கதான் வருவேன். நீ தான் உங்க அப்பாவை சமாளிச்சுக்கிடணும், சரியா?
ம், சரி.
போயிட்டு வரேம்மா, அழாம இரு.
ம்.